அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து திருக்க மீனில வந்து சூப்பரா வரதான் வறுக்க போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட விஆர் பிளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். என்னென்ன திருக்க மீனில வர செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து திருக்க மீனில வர வறுக்க என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு வந்து துண்டு திருக்கையா தான் வாங்கிட்டு வந்தது. நல்ல வடிவா தோல் எல்லாம் உரிச்சு நல்ல வடிவா சின்ன சின்ன துண்டு வரா நல்ல வடிவா நீட்டா இறைச்சி மாதிரி தான் இருக்கும். இந்த குழம்பும் வந்து சூப்பரா இருக்கும். அதோட அம்மா வந்து திருக்க மீன்ல வந்து குழம்பு விட்டு சமைக்கிறா. நாங்க வந்து வர வர்றது இன்றைக்கு திருக்க மீனோட ஒரு புடிதான் மத்தியானம்.
அப்போ இன்றைக்கு ஒரு புடி திருக்கமி.
இன்றைக்கு ஒரு செம புடி திருக்க மீனோட.
ஓகே, அதுக்கு வேறு என்ன பொருட்கள் வேணும்?
அதோட பாத்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பூ வர என்றாலே கட்டாயம் தேங்காய் பூ தேவை. அதுக்கான தேங்காய் ஓ அதோட பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக வேணும் வேணும்.
கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டால் நல்ல டேஸ்டா இருக்கும். அதோட இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிளகும் சீரகமும் இடிச்சு வச்சிருக்கிறேன். சொன்னா மிளகு சீரகத்தூள் வந்து கட்டாயம் போடணும். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், மற்றது மிளகாய் தூள், அதோட உப்பு. நான் வந்து தூள் உப்பு தான் எடுத்திருக்கிறேன். இவ்வளவு தான் நாங்கள் திருக்க வர செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இந்த திருக்க மீனை வந்து அவிச்செடுக்கணும். அதுக்கு முதல்ல இந்த சட்டிக்குள்ள போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதோட உப்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சளும் போட்டு இந்த மீனை வந்து அவிச்செடுக்கணும். இந்த முள்ளெல்லாம் அவிச்ச பிறகு நாங்கள் அந்த திருக்க வரைக்கும் இருக்கும் கடிச்சு சாப்பிட்டு நல்ல டேஸ்டா இருக்கும் இந்த திருக்க மீனில் முள்ளு. இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் போடுவோம். எனக்கு இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டுட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், அதோட வந்து கொஞ்சம் உப்பு போடுவோம். மேலே உப்பு காணாடிக்கு நாங்கள் தேங்காய் உப்புக போட்டு குழைக்கலாம். அதால கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அவிய வைப்போம். இப்போ இவ்வளவு தண்ணியுமே காணும். இதை வந்து நீ நெருப்பை மூட்டிட்டு அவிய வைப்போம். வந்து நெருப்பு வந்து மூட்டியாச்சு. நீ சட்டியை தூக்கி அடுப்புல வைப்போம். திருக்க வந்து நல்லா அவிஞ்சு இந்த தண்ணி வந்து வத்தோணும். அப்படியே வடிச்செல்லாம் எடுக்கக்கூடாது. இந்த தண்ணி வந்து இந்த இறைச்சிலேயே அப்படியே வத்தி அப்படியே போயிடும். சட்டியோட பொறு ரெண்டு வரை தான் இறக்கணும்.
பார்த்தீங்களோ, திருக்க வந்து அவிஞ்சு ஒன்று இருக்குது. நல்ல மஞ்சள் எல்லாம் போட்டபடியாக நல்ல கலராக இருக்குது பாருங்க. நல்லா அவியணும் மாமன். இன்னும்
திருக்க மீன் வந்து நல்லா அவிஞ்சு தண்ணியெல்லாம் வத்திட்டு நீ இறக்கி இந்த திருக்க மீனை நாங்கள் வேற ஒரு கோப்பையில வந்து போடணும்.
இறக்கி வச்சோடனே பற்றி கொண்டு இருக்கு என்ன?
ஓ என்ன சொன்னா மண் சட்டி சூடு தானே பாத்தீங்களா.
ம்
இதை வந்து நாங்கள் வேற ஒரு சட்டியில வந்து எடுத்து வைப்போம். ஆறட்டும். நல்லா அவிஞ்சிட்டு பாத்தீங்களா, நல்லா அவிஞ்சாதான் அந்த தேங்காய் போட போட்டு பிணையக்க நல்லா இருக்கும்.
ம் இப்படி நல்லா வெந்து அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா. சட்டிக்கும் கொஞ்சம் தண்ணியுமே இல்லை பாத்தீங்களா.
நல்ல வாசம்.
இங்க பாருங்க அப்படி இருக்கும், நல்ல வாசமா இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் இந்த திருக்க வரவன்.
ம்
திருக்க குழம்பு வந்து எங்களோட வீட்டுல வந்து எனக்கு மிகவுமே பிடிக்கும். அதுவும் வந்து அந்த வெட்டு திருக்கவா என்ன சும்மா இறைச்சி துண்டு மாதிரி தானே இருக்கும்.
ம்
அப்படித்தான் இன்றைக்கு அம்மாவும் வந்து வாங்கி வச்சிருந்தவா. அதுல வந்து குழம்பு வச்சு வரையும் இருக்கு. அம்மா வந்து குழம்பு வச்சுட்டேன், நான் வந்து இப்ப வரதான் இருக்கிறேன். இப்ப வந்து அதே சட்டியை வந்து அடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் சட்டி வந்து காயட்டும், மீற மேலே காயட்டும். காஞ்ச அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இந்த பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அகப்பையாலேயே கொஞ்சம் அப்படி மசிச்சு மசிச்சு விட்டா அந்த தூளா போயிடும் இந்த மீன் எல்லாம். அதுக்காண்ட முள், இந்த முள் இருக்குல்ல சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கு, நறு நறுன்னு இருக்கும், சூப்பரா இருக்கு.
ம் நாறு நாறுன்னு இருக்கும்.
அது வந்து நல்லா வடிவா இருக்கும், மசிச்சு விடுவோம். இப்ப வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்ப வந்து வட்டி வச்ச வெங்காயத்தை போடுவோம். அதோட பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவா அந்த எண்ணெயில வதக்கி எடுப்போம். இப்போ வந்து நல்ல வடிவா இந்த திருக்க மீனை வந்து எல்லாம் உருத்தி வச்சுக்கிறேன். இதோட வந்து இப்போ தேங்காய் பூ வந்து போட போறேன். இலவாசி தேங்காய் பூ தான் இதோட போட போறேன். கொஞ்சம் தேங்காய் பூ திரும்ப வைப்போம். வச்சுட்டு கொஞ்சம் மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், மற்ற இடிச்சு வச்ச மிளகு சீரக தூள் அதையும் போட்டு நல்ல வடிவா அப்படியே குழைச்செடுப்போம். ஏற்கனவே நான் இந்த திருக்க மீன் அவிய விடைக்கே உப்பு வந்து போட்டிருந்தேன். நான் அது வந்து எனக்கு கணக்கா இருக்குது, அதால நான் உப்பு வந்து போடையில. இதை நல்ல வடிவா அப்படி குழைச்செடுக்கணும். நல்ல புட்டு மாதிரி குழைச்செடுக்கணும். இந்த முள்ளெல்லாம் நல்லா கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும். பாத்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி புட்டு. சில பேர் இதை வந்து திருக்க வரையன்னு சொல்றதை விட திருக்க புட்டுன்னு தான் சொல்லுவேன். இப்ப வந்து எல்லாத்தையுமே நல்ல வடிவா குழைச்செடுத்தாச்சு. நீ வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் நல்லா பொரியட்டும்.
வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிட்டு அதோட இப்போ எடுத்து வச்சா தேங்காய் பூ கொஞ்சம் போட போறேன். போட்டு அதையுமே இந்த எண்ணெயில் நல்லபடியாக கலந்து எடுப்போம். ஏன்னு சொன்னா நல்ல வாசமா இருக்கும் இப்படி இந்த தேங்காய் பூவுமே இந்த வெங்காயம் இதோ பச்சை மிளகாயோட வறுத்தெடுக்க. இப்போ வந்து நாங்கள் எல்லாம் கலந்து வச்சிருக்கிற இந்த திருக்க புட்டை வந்து போடுவோம். திருக்க புட்டுன்னு சொல்லுவோம் இதை. சொன்னா அப்படிதான் நல்ல வடிவா குழைச்சி வச்சிருக்கேன். அதால இப்படி போட்டு நல்ல வடிவா கலந்து எடுக்கணும்.
அப்படியே இருக்கு புட்டு.
புட்டு இல்ல திருக்க வர அதை குழைச்சி வச்சதுதான் புட்டு. எப்படி வாசம் வரும் இந்த மிளகு சீரக தூள் எல்லாம் போட்டது நல்ல ஒரு வாசம் வரும் இந்த திருக்க வரையில இருந்து.
நல்ல சூப்பர் வாசமாக இருக்கு.
சூப்பரா இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும்.
அதோட
அதுவும் பச்சை அரிசி சோறும் இந்த திருக்க வரையோடைய தனியாவே சாப்பிட அந்த மாதிரி இருக்கு.
திருக்க வர அந்த அடுப்புல அந்த எண்ணெயோட வ அந்த வறுக்கைக நல்ல சூப்பர் ஒரு வாசம்.
ஓ நாம தான் எண்ணெய் வந்து கணக்க விடையில கொஞ்சம் தேங்காய் தான் விட்டு அந்த வெங்காயம் வதங்குறதுக்காண்டி விட்டுனா இப்போ வந்து இதை இறக்குவோம்.
ம், நல்ல வாசம்.
நல்லா வறுபட்டுட்டுது.
வறுவல்ட்டு
ஓ அப்படியே இறக்கி வைப்போம்.
திருக்க போட்டு என்ன திருக்க வர ரெடி என்ன.
சூப்பரா ரெடி. பாருங்க எப்படி இருக்குண்டு. திருக்க வர எப்படி சூப்பரா ரெடி ஆயிட்டு பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ம் சரி, நாங்கள் சாப்பிடுவோம் என்ன வெந்து.
ஓ இனி நாங்கள் சாப்பிட காட்டுறோம். அதோட அம்மா வந்து திருக்க குழம்பு வச்சிருக்கிறா. செம்மையா ஒரு புடி உண்டாக்கி திரு நான் வந்து சாப்பிட வலிக்கிட்டேன்.
என்ன என்ன
நீங்கள் ஃபோன் எடுத்துட்டு வர கிடையாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்க குழம்பு வேறுங்க ஒன்று ரச்சி துண்ணு மாதிரி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்க வர செமையாக செமையாக இருக்குது.
வறுத்த வரேன்.
அதோட வந்து சூட மீன் பொரியல்.
அதோட மீன் பொரியல் என்ன மீன் முட்டை.
ஓ சூட மீன் பொரியல். இது வந்து முட்டை, மீன் முட்டை அது வந்து பொரிச்சிருக்கிறேன்.
ம்
ஸோ சாப்பிட்டு பார்த்தா அந்த மாதிரி இருக்குது பாருங்க. ஏற்கனவே நான் சாப்பிட்டேன் கொஞ்சம் சோறு.
ம் இதில் நான் சாப்பிடல வேறுங்கோ. திருக்க கறி வந்து இறைச்சி கறி மாதிரியே இருக்கு. இதில் சூட மீன் பொரியல், இந்த மீன் முட்டை, இங்கே வேறுங்க ரூய் வறுத்த திருக்க வர எப்படி இருக்குண்டு. அதோட சுவத்தை பச்சரிசி சோறு வேறு லெவலாக இருக்குமே என்ன ரூய்.
ஓ நிறைய நாளைக்கு பிறகு வீட்டை வந்து திருக்க கறி வந்து காய்ச்சி இருக்கோம், என்ன சமைச்சிருக்கோம் நாங்கள்.
ம் ம் நிறைய நாளைக்கு அப்புறம் வந்து வீட்டை வந்து இன்றைக்கு வந்து திருக்க கறி வந்து சமைச்சிருக்கிறோம். ஓகே, நான் இப்போ சாப்பிட போகிறேன்.